ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாயசம் வைக்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சி நினச்சி சோம்பேறித்தனமாக இருந்துச்சு. இன்றைக்கி வச்சே ஆகணும்னு ஃபஸ்ட்டே அதை தொடங்கிட்டேன் வேலை. பாயசத்தை சாப்பிட்டுக்கிட்டே லஞ்ச் வேலை தொடங்கிட்டேன். ஃபிஷ் ஃப்ரை ஒன்றில் இருக்குது, என்ன ஒன்றில் பொட்டேட்டோ ஃப்ரை ரெண்டும் நடந்துகிட்ருக்கு. என்ன மருந்து குடித்தாலும் இந்த காஃப் மட்டும் அந்த அளவு குறையல. மற்றபடி ஃபீவர்லாம் சரியாயிடுச்சு. எப்போவுமே அடை பாயசம் சர்க்கரை கூட ஒரு டேஸ்ட் தான். அதில் நம்ம கோகோனட்டும் போடும்போது அவ்வளவு டேஸ்ட்டு. எல்லார் வீட்லேயும் பொட்டேட்டோ பிடிச்ச ஒரு குழந்தை கண்டிப்பாக அது இருக்க தான் செய்யும். அந்த பொட்டேட்டோ ஃப்ரை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே என்னென்னா என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு சின்ன வயசில் பொட்டேட்டோ ஃப்ரை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அவளுக்கும் இப்போ பிடிக்கும். நேற்று வச்ச மீன் குழம்போட டேஸ்ட்டே தனி. அதுவும் கொஞ்சம் இருக்குது, அதையும் எடுத்து வெளியே வச்சிருக்கேன். என்ன ஃபிஷ்னு பார்த்தீங்களா? துனா ஃபிஷ், அதாவது தமிழில் சூற மீன். நான் ரொம்ப வாங்குறதில்ல, எப்போவாது தான். ஒரு வாட்டி இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கேன். ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஆகிடுச்சு இப்போ வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பேர்டு வந்து சத்தம் போட்டுகிட்டே இருக்குது. சாப்பாடு வச்சுட்டு வந்துடலாமா? இன்றைக்கி லஞ்ச் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எழும்பி லூலு போக வேண்டியது இருந்துச்சு. லூலு கிளம்பிட்டோம். நம்ம எங்கே போகிறோம்டா? சைனாக்கா? லூலுக்கா சைனாக்கா? அடுத்த நாள் பார்க் போன வீடியோவும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இந்த பூ இருக்குல்ல, அச்சு நறுவிலி, இதோட பேர், தமிழ் பேர். இது வந்து அங்கே பார்க்கில் இருந்துச்சு. இது நிறைய மருத்துவ குணம் உள்ளது. எனக்கு ஆனால் அதை பற்றி தெரியாது. அதை பறிச்சுட்டு வந்த பிறகு தான் நான் கூகுள் சர்ச் பண்ணேன். நான் அதை அழகாக நூலில் கொறுத்து நான் தலையில் வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கையெரிச்சல் இருந்துச்சு பறிச்சுட்டு வரும்போது. பூவை தொடும்போதும் கொஞ்சம் ஒரு இது இருந்துச்சு. லாஸ்ட்டாக எல்லாம் முடிச்சுட்டு நான் நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிட்டேன். இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை பாய்.